அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான் ஓம் அனுமந்தாய வித்மையே வாயு புத்திராய தீமையே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் நேர்களுக்கு சைதே ராஜாவின் நண்பாள வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க துளாராசி கால புருஷனுக்கு ஏழாவது ராசி சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சுக்கரன் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார் நாலாம் இடத்துல பதினாறு நாள் இருக்கார் அப்போ வீட்டுக்கு தேவையான விலையுர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும் செவ்வாய் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மூணாம் இடம் நாலாம் இடத்தில் இருப்பதால் விவசாயம் விவசாயம் சார்ந்த பணியாளர்கள் கலை எடுக்க நாட்டு நில அறுவடை அறுக்க உரம் இட கட்டிடப் பணியாளர்கள் சிற்றால் வேலை பெரியாள் வேலை மேஸ்திரி வேலை கம்பி கட்டும் பணியாளர்கள் நெசவு தொழில் பணியாளர்கள் இவங்க எல்லாருக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம் இந்த மாதம் பூ கட்டி விற்கும் பெண்கள் பூ மொத்த வியாபாரம் சில்லறை வியாபாரம் காய்கறி பழம் மொத்த வியாபாரம் சில்லறை வியாபாரம் அதில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்க எல்லோருக்குமே ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் டிராக்டரை கொண்டு விவசாய பணிகளை செய்பவர்கள் ஏருழ கதில் இருக்க அவங்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு வேலைவாய்ப்பு கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் பண்ணுவீங்க நிலக்கரி சுரங்க பணியாளர்கள் பெட்ரோல் பங்கில் பணிபுரிபவர்கள் ஆட்டோ ஓட்டுபவர்கள் கார் ஓட்டுபவர்கள் டெம்போ ட்ராவலர்ஸ் லாரி ஓட்டுபவர்கள் மற்றும் உரிமையாளர்கள் இங்கே எல்லாேருக்கும் நல்ல சம்பாத்தியம் ட்ராவல் ஏஜென்சி வைத்து நடத்துகிறவர்கள் நகை கடை அதை அதை நகை ஜுவல்லரி ஷாப்பு இல்லை நகை அணைக்கு கடை வைத்திருப்பவர்கள் டீ கடை வியாபாரிகள் உரிமையாளர்கள் டூ வீலர் அண்ட் ஃபோர் வீலர் மெக்கானிக்குகள் ஷோரூம் வைத்து விற்கும் விற்பனர்கள் இவங்க எல்லோருக்குமே சிறப்பான ஒரு காலகட்டம் தனியார் மற்றும் அரசு பேருந்து ஓட்டுநர்கள் இயக்குநர்கள் இவங்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் நட்பு வட்டாரம் விரிவடையும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை ஏற்படும் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை அதிகரிக்கும் செல்வம் செல்வாக்கு பெருகும் அதாவது ஒரு சிலர் சம்பளம் வாங்காமல் பொது நிறுவனங்கள் இல்லை பொது இதுவாக வேலை பார்ப்பீங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருந்த போதிலும் வாக்குஸ்தானத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க மற்றபடி உங்கள் எதாவது எச்சரிக்கைன்னா குடும்பஸ்தானத்துக்கு சனி பார்த்தா குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும் வேலை பார்க்குற இடத்துலையும் கொஞ்சம் பார்த்து பேசணும் ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும் இல்லையா வெல்லும்னா பிரச்சனை இல்லை கொல்லும் சொன்னால் பிரச்சனை ஆகி அதனால் எதாவது பிரச்சனை வரக்கூடாது இல்லையா மற்றபடி இந்த கொடுக்கல் வாங்கல் கூட கண்டிப்பாக செய்யக்கூடாது இந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க அதனுடைய உரிமையாளர்கள் விமான ஓட்டிகள் அந்த துறையில் பணிபுரியும் அதிகாரிகள் பணியாளர்கள் துறைமுக பணியாளர்கள் அதிகாரிகள் டூ வீலர் மற்றும் ஃபோர் வீலர் ஓட்ட கற்றுக் கொடுக்கும் அந்த டிரைவிங் லைசன்ஸ் தனியார் வாகனம் மற்றும் அரசு பயிற்சிகளில் பணிபுரியும் நபர்கள் இவங்கள் நகை செய்யும் பொற்கொள்ளர்கள் நகை வியாபாரிகள் உரிமையாளர்கள் நெல் மற்றும் த தானிய கொள்முதல் செய்யும் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் பணி அதில் பணியாற்றும் அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக விளங்கப் போகிறது வீட்டுக்கு தேவையான வெளியே பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் ஏழாம் இடத்த அதிபதி செவ்வாய் உச்சமடைஞ்சிருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவி வழி சொந்தங்களால் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது உங்களை பொறுத்தவரை நாளில் உச்சமடைஞ்ச செவ்வாய் இருக்கிறதால சொத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் பிளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் செங்கல் மலர் ஜெல்லி ஆழ்வர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் செங்கல் சூளை வைத்திருக்கும் அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் ஆறாம் இடத்தில் ராகு பகவான் வெற்றி ஸ்தானத்தில் ராகு இருப்பதால் எந்த ஒரு போட்டி பந்தயம்னு வந்தாலே நீங்கள் தான் ஜெயிக்கப் போறீங்க எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம் நல்லதே நடக்கும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் போன்ற வைபவங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த மியூசிக் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு மியூசிக் அதாவது வாய்ப்பாட்டு பின்னணி பாடகர்கள் மியூசிக் டைரக்டர்ஸ் மியூசிக் ட்ரி ட்ரிப்பில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அதே நேரத்தில் பார்த்திங்கனாக்கா இந்த குருவனுடைய ஆதிக்கம் இருக்கிறதால குரு பொறுத்தவரிலையும் ஆன்மீகம் இல்லையா கேது வே கேது வேறு பன்னெண்டில் இருக்கிறதால கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் நகை வியாபாரிகள் குரு நல்ல நிலையில் இருந்தாலும் நகை சேரும் நகை வாங்குவீங்க வீட்டுக்கு இப்போ பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்கி கொடுப்பீங்க அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா கோட்டு வளாகம் அதாவது அதில் பணிபுரியக்கூடிய அன்பர்கள் அத்துணை வழக்கறிஞர்கள் அதில் பணியாற்றக்கூடியவர்கள் மற்றும் நீதிபதிகள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது உங்களை பொறுத்தவரையிலையும் ஏர் இண்டியா அதாவது விமான ஓட்டிகள் துறைமுகத்தில் இப்போ கப்பல் கப்பல் துறையில் பணிபுரியும் அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் இந்த செவ்வாய் நல்ல நிலையில் இருந்து இருக்கிறதால இருந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பதால் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவ துறையில் பணிபுரியும் அன்பர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான நிலையில் இருக்கும் அன்பர்கள் சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் அதனால் இரும்பு இரும்பு சார்ந்த துறை இல்லாத எந்த ஒரு லேத் ஃபேக்ட்ரியும் ஒரு கண்ணுக்கு சின்ன கம்பெனியும் கிடையாதுங்க அப்போ லேத் ஃபேக்ட்ரிலேருந்து ஒரு பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய அது பணியாற்க பணியாளர்கள் அது உரிமையாளர்கள் உள்பட அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது மற்றபடி உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது என்று சொன்னால் நாள் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு தன்னம்பிக்கை இருக்கும் தெளிவான சிந்தனை இருக்கும் சூழல் இருக்கும் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்கும் ஏன்னு சொன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்து அதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னா நாலாம் இடத்துலையும் அஞ்சாம் இடத்துலையும் இருக்கார் ஆறில் ராகு இருக்கார் வெற்றி ஸ்தானத்தில் அப்போ அஷ்டலட்சுமி யோகம் உங்களுக்கு ஏற்பட போகிறது உங்களை பொறுத்தவரையிலையும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும் கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க ஒரு சிலர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும் வெளிநாட்டுக்கு தயாராக இருங்க அது உங்களுடைய அதாவது எதிர்காலம் மிக சிறப்பாக அமையும் அது சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி இல்லை உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி இல்லை உயர்கல்விக்காக சென்றாலும் சரி நீங்கள் எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு குரு பகவான் ஏழில் இருக்கிறதாலையும் இந்த ராசிநாதனை குரு பார்ப்பதாலேயும் உங்களை பொறுத்தவரையிலையும் வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் வெற்றி வாய்ப்பை பெறுவீர்கள் எதை தொட்டாலும் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்திங்கன்னா பதினாறு பதினேழு பதினெட்டு சந்திராசம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இதை பொறுத்தவரையிலையும் இந்த பத்தாம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னா பத்தாம் இடத்தை யார் பார்க்குறாங்க செவ்வாயே பார்க்குறார் சூரியன் பார்க்குறார் சுக்கரன் பார்க்குறார் புதன் பார்க்குறார் அப்போ முக்கூட்ட கிரகங்களும் பார்க்கறது செவ்வாயும் பார்க்கறது அப்படின்னு சொன்னால் அரசு அரசு சார்ந்த துறை ரியல் எஸ்டேட் துறை விவசாயத்துறை மற்றும் தொழில்நுட்பத்துறை சுக்கரன் அதாவது உங்களுக்கு வங்கித்துறை ஃபைனான்ஸு இன்சூரன்ஸு துறை புதன் புதன் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு யார் அப்படின்னா ப்ரெஸ் மீடியா இப்போ இதில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்க எல்லோருக்குமே இந்த மாதம் மிக மிக உன்னதமான ஒரு மாதமாக விளங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரிலையும் இரவு தூக்கம் என்பது இருக்காது பன்னெண்டில் கேது இருந்தால் தூக்கம் வராதுங்க அவ்வளோதாங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும் தாயினுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா சிறப்பாக இருக்கும் தந்தையினுடைய நிலை ஒன்பது குடையவன் அதுவும் சிறப்பாக இருக்கிறது பிள்ளைகளுடைய நிலை அஞ்சு குடையவன் அஞ்சில் ஆட்சி பெற்றிருக்கார் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிற நீங்கள் ஓம் நமசிவாயம்ன்ற ம மந்திரத்தை சொன்னீங்கன்னாலே உங்களுக்கு வளர்ச்சி இந்த மாதம் ஏன்னா சிவனை எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பு குறிப்பாக வீடு மனை விற்க வாங்க இருக்கும் அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு இருக்குது இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க பிரச்சனையாக இருப்பீங்க மந்திச்சூட்ட மாதிரி இருப்பீங்க இருந்தாலும் ஓவரால் பார்க்கும்பொழுது இந்த மாதம் ஒரு சந்தோஷகரமான ஒரு மாதமாகத்தான் விளங்க போகிறது இந்த பதினாறு பதினேழு பதினெட்டு இந்த சந்திராசிரம நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள் இரவு பிரயாணம் வேண்டாம் வண்டி வாகனங்கள் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்க அந்த மூணு நாளும் சந்திராஷ்டிரமோ சந்திராஷ்டமோன்னு சொல்லிக்கிட்டாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை தானாக அதாவது க வரைஞ்சு போயிடும் ஏன்னா நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க மற்றபடி இந்த மாதம் பிப்ரவரி மாதம் இந்த துளாராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு சூப்பரான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் மகாலட்சுமியை போற்றுங்கள் மற்றபடி மணிகண்டனை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்